வாத்தினை ஒத்த உடல் இருக்கும், காகம் போல் கரையும், இரவில் வேட்டையாடும் இது என்ன பறவைன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நீர்நிலைகளை சார்ந்திருக்கும் வாத்தினை ஒத்த உடல் உடையவை தான் பறவை இனமான இராக்கொக்கு பறவை. பகல் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மரக்கிளையிலேயோ புதர்லேயோ வந்து ஓய்வெடுத்து விட்டு மாலை பொழுதுகளில் பார்த்தீங்கன்னா இரவிலேயும் கூட்டங்களாக வேட்டையாட வந்து கிளம்புகிறதாம். இந்த பறவைகள் 3 முதல் 8 முட்டைகள் வரை இடுகிறதாம். இளம் பறவைகள் பழுப்பும் இளஞ்சிவப்பும் கலந்த ஒரு உருவையும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிரி போன புள்ளிகளையும் கொண்டிருக்கிறது. அடிப்பகுதிகள் வெளுத்து போயிருக்கின்றன. கண்கள் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறத்திலையும் கால்கள் பச்சை மஞ்சள் நிறங்களையும் கொண்டிருக்கிறது. இவற்றின் ஒளி வந்து காகம் கரைவதை போல் இருப்பதாலேயும் ராவையில் வந்து வேட்டையாடுறதாலையும் இதற்கு இரவின் காகம் என்று பொருள் தருமாம். அதாவது இராக்கொக்கு பறவை உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றன என்றாலும் Australia, New Zealand, Papua New Guinea மற்றது இவற்றுக்கு அருகே உள்ள பசிபிக் பெருங்கடலில் வந்து அமைந்துள்ள தீவுகளையும் கொண்ட ஆஸ்திரேலியா போன்ற மிகுந்த குளிருள்ள பிரதேசங்களை தான் தவிர்க்கிறதாம். இந்த பகுதிகளில் சில இளஞ்சிவப்பு இராக்கொக்குகள் வந்து இருக்கிறதாம். உலகின் பல்வேறு வாழ்விடங்களில் வலசை வரக்கூடிய வந்து தன்மை கொண்டுள்ள இந்த ராக்கொக்கு இந்த பறவை பல இடங்களில் வந்து தங்கும் உள்ளூர் பறவையாகவே வந்து இருக்கிறதாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வட அமெரிக்காவில் உள்ள பறவைகள் மெக்சிகோ, தென் அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா மற்றது மேற்கத்திய தீவுகளுக்கு வந்து வலசை வருகின்றன. பழைய உலக பறவைகள் ஆப்பிரிக்காவிற்கும் தெற்கு ஆசியாவிற்கும் வலசை வருகிறதுன்னே சொல்லலாம். இந்த பறவைகளுக்கு வந்து கருப்பு நிறத்தில் வந்து தொப்பியினை போன்ற அமைப்பு வந்து தலையின் மீது இருக்கிறதாம். மேலும் வந்து வெள்ளையாகவோ பழுப்பாகவோ உடல் உள்ளதாம். சிவந்த கண்கள், குட்டியான மஞ்சள் நிற கால்கள் இருக்கிறதாம். கருத்த நிறத்திலேயும் மஞ்சள் கலந்த நிறத்திலேயும் அழகு வந்து இருக்கிறது. அல்லது 3 இறகுகள் மட்டுமே தலையின் பின்புறம் வந்து இனவிருத்தி காலங்களில் வந்து நீண்டு கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். இரு பாலினமும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக இருப்பினும் ஆண் பறவைகள் பெரிதாக இருப்பதை வந்து காணலாம். இவை வந்து மற்ற நாரைகள் அல்லது கொக்குகள் போன்றில்லாமல் சற்றே தடித்த உடல் வாகுடன் வந்து பார்த்தீங்கன்னா நீளம் குறைந்த ஒரு அழகினையும் கால்களும் கழுத்தும் வந்து கொண்டிருக்கிறது. இவ்வகை கொக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் 64 சென்டிமீட்டர் நீளம் வரையும் 800 கிராம் வரை எடையும் வந்து கொண்டிருக்கிறதாம். வேட்டையின் போது மட்டும் கழுத்து நீட்டுவதால் ராக்கொக்க நீரில் மேய்ந்துண்ணும் பறவைகளோடு வந்து ஒப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற மீன் உண்ணும் பறவைகள் பகலில் வேட்டையாட இவை மட்டுமே இரவில் வேட்டையாடுகிறது. அது மட்டும் இல்லாமல் இரவிலையும் அதிகாலையிலையும் அசையாத தன் இரையின் அசைவுகளை வந்து பார்த்திருந்த தருணம் சரியாக அமையும் வேளையில் வந்து இவை வந்து கொத்தி பிடித்து உண்ணுகிறதாம். சிறிய மீன்கள், தவளைகள், தேரைகள், பூச்சிகள், ஓடுடைய நீர்வாழ் உயிரினங்கள் மற்றது வந்து சிறிய பாலூட்டிகள் இவற்றின் வந்து முதன்மை உணவுகளாக வந்து இருக்கிறதா.
இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் பார்த்துருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ராகோக்கை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.